அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பினால திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்க்குறப்போ எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது. மேலும் இந்த நாள் நல்ல சுபமுகூர்த்த தினமாக இருக்கிறதுனால இந்த நாளில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். சுபமுகூர்த்த நாள் மற்றும் குருவினுடைய அனுகிரகம் பொருந்திய நாள், இந்த இரண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் கண்டிப்பாக பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். குரு பார்க்க கோடி நன்மை. குருவினுடைய அனுகிரகம் இருக்கிறப்போ இந்த நாள் எந்த அளவுக்கு நல்ல நாளாக இருக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. சரி, இந்த நாளுடைய சிறப்பை நம்ம பார்த்தாச்சு. இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாமா? முதல்ல குடும்பத்தை பற்றி பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். உங்கள் பேச்சுக்கு அவங்க மறு பேச்சு பேச மாட்டாங்க, அவங்க பேச்சுக்கு நீங்கள் மறு பேச்சு பேச மாட்டீங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த இரண்டு உறவுகள்னால இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கும். குடும்பத்தில் எல்லாமே நமக்கு சாதகமாக இருந்துட்டா மற்ற பிரச்சனை வந்துட்டு தூசி தட்டி விடுற மாதிரி பண்ணிடலாம். அதே சமயத்தில் வாழ்க்கை துணையுடைய தேவைகளை எல்லாமே நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. அவங்களையும் சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படுவீங்க. சிம்ம ராசி ஆண்களாக இருக்கீங்களா? உடைய மனைவியினுடைய ஆசைகளை, மனைவியுடைய உணர்வுகளை மதித்து நடந்துப்பீங்க. அவங்கள ரொம்ப சந்தோஷமாக வச்சுப்பீங்க. அதே மாதிரி மனைவியாக இருக்கீங்க சிம்மராசி சேர்ந்தவங்க அப்படின்னாக்கா உடைய வாழ்க்கை துணையான கணவருடைய தேவைகள் எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்து அவருக்கு அன்பாகவும் ஆதரவாகவும் நடந்துக்கிட்டு இந்த நாளை சிறப்பான நாளாக மாற்றி கொடுப்பீங்க. ஸோ குடும்ப பிரச்சனை முடிஞ்சு. அடுத்ததான் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மற்றும் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் தாமதமாக இருந்தாலும் அந்த வேலை இன்னைக்கு வந்து உங்களுக்கு முடியுங்க. முடியாதுன்ற பேச்சுக்கு இடம் கிடையாது, கொஞ்சம் தாமதப்படும், அவ்வளோதான். அடுத்ததான் சிலருக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளாலையும் ஆதாயம் உண்டு. எப்பவுமே சிம்மராசிக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை துணை கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்கள் வகையில் உங்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கும். அதே வாழ்க்கை துணை கிட்ட சண்டை சச்சரவு இருக்குது அப்படின்னா அவங்களுடைய உறவுக்காரங்களும் சேர்ந்து உங்களுக்கு வந்து தொல்லை கொடுப்பாங்க, சண்டை சச்சரவு பண்ணுவாங்க. இது வந்து சிம்ம ராசிக்கு எப்பவுமே நடக்கும். எப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து இவங்களுக்கு வந்து அன்பாகவும் ஆதரவாகவும் இருந்தாங்கன்னா இவங்களே போயிட்டு நம்முடைய வாழ்க்கை துணைக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து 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 எல்லாத்தையும் சரி செஞ்சிருவாங்க.
இப்படி இவன் உங்களுக்கு தொல்லை கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னாக்க இவங்களுக்கு எதெல்லாம் நம்ம தொல்லை கொடுக்கலான்ற அளவுக்கு போய் அவங்களோட சொந்தக்காரங்களாம் கூட்டு வந்து உங்ககிட்ட சண்டை போடுவாங்க. அவங்கள தூண்டி விட்டு உங்ககிட்ட சண்டை போடுவாங்க. இதெல்லாம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அடுத்த அலுவலக பணிகளில் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி சேர்ந்தவங்க, அரசாங்க உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், எந்த ஒரு ஆஃபீஸில் நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, இந்த நாளில் உங்களுடைய பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். உயர் பதவிகளுக்காக உங்களுடைய பெயர் சிபாரிசு செய்யப்படும். வேலை சூப்பர். கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய மொ முதலாளிக்கிட்ட நல்ல பெயர் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். ஏன் சொந்தமாக வந்து தொழில் தொடங்குறதுக்கு கூட வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அதை வந்து கெட்டியாக பிடிச்சிப்பீங்க. அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு அடுத்தது உங்கள் வாழ்க்கைக்கான படிக்கட்டை கட்டிக்கிட்டே போவீங்க. அடுத்தது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் உங்ககிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட உங்களுடைய கனிவான பேச்சு அவங்கள நிரந்தரமாக உங்ககிட்ட தக்க வச்சுக்கும். அதே மாதிரி நீங்கள் விரும்பிய இடத்திற்கு பணிமாறுதல் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். திருமணமாகி ரொம்ப நாளாக வந்துட்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த நாளில் குழந்தை பாக்கியத்திற்கான செய்திகள் கிடைக்கும். குதூகலமாக இருக்க போறீங்க. அடுத்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகளில் இறங்கி வெற்றி கொடி நாட்ட போறீங்க. காதலில் ஈடுபடக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மன வருத்தத்தை போக்குவீங்க. காதல் உறவு பலப்படும். அதுவே கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பழைய கடன்களை பக்குவமாக பேசி வசூல் செஞ்சிருவீங்க. மேலும் இந்த நாளில் சிம்ம ராசி ஒரு வேலையை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அந்த வேலை முடியாமல் விட மாட்டீங்க, விடாப்படியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. இதனால உடல் சோர்வு ஏற்பட்டு நீங்கும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிப்பீங்க. இதனால அவங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம். அதே மாதிரி கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கியிருந்தா அந்த கடனை வந்து தீர்க்கறதுக்கான பண உதவி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் எப்படி வந்துட்டு வருமானம் அதிகரிக்குமோ அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண வரவு உண்டு. வியாபாரத்தில் கூட உங்களுக்கு இருந்த போட்டிகளை தாண்டி லாபத்தை அடைவீங்க. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகிட்ட இருந்த மோதல்கள் விலகி புரிதல் அதிகமாகும். சொல்லப்போனாக்கா அவர்களால் இன்னைக்கு அனுகூலமான பலன் உண்டு. குறிப்பாக அந்த நாள் சிம்மராசி சேர்ந்த பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களுடைய சிந்தனைகளுக்கு உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. உற்றார் உறவுக்காரனுடைய மத்தியிலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும்.
அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்க சொல்லவே வேணாம், இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிடங்களில் உங்களுடைய பணியிடச் சூழல் மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் இருக்குங்க. உங்களுடைய பணியிடங்களில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பாங்க. மேல் அதிகாரிங்க சில சூட்சங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பணி சார்ந்த மறைமுகமான எதிர்ப்புகளை இன்னைக்கு கண்டுபிடிச்சி அதை வந்து சரி செஞ்சிருவீங்க. மனதிற்கு பிடித்தமான பொருட்களை எல்லாமே வாங்கி சந்தோஷப்பட போறீங்க. உலக வாழ்க்கை பற்றின புதுவிதமான கண்ணோட்டம் உங்களுக்கு ஏற்படுங்க. குறிப்பாக நிதிநிலை இந்த நாளில் எப்படி இருக்கு? பழைய கடனை அடைப்பீங்க, பழைய கடனை சுமூகமாக பேசி வாங்கிடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ பண விஷயம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா சாதகமாக இருக்குது. நிதி நெருக்கடிகள் விலகி பண வரவுகள் பல விதங்களில் வரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இது கூலி வேலை செய்கிறவங்களிருந்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்க வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு நிதியால் எந்த ஒரு நெருக்கடியும் இல்லை. கடனை கூட அடைக்கூடிய அளவுக்கு பண வரவு உண்டு. இந்த நிதிநிலை அப்படிங்கிறது எல்லா விதமான சிம்மராசி சேர்ந்தவங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, உங்களுக்கு அதனால் பணவரவு மட்டும்தான் இருக்கும். அதனால் பாதிப்புகள் இல்லை. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இன்னும் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும், இன்னும் அதிகப்படியான நன்மைகள் உங்களுக்கு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதிகாலையிலிருந்து குளித்து முடித்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டில் தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து ஓம் குரு பகவானை போற்றி போற்று குரு பகவானுடைய நாமத்தை மூன்று முறையும், குருவினுடைய அம்சத்திலேயே காட்சி அளிக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனுடைய நாமத்தை மூன்று முறையும் சொல்வதனால இந்த நாள் அதிகாலையில் தொடங்கி அந்தி சாயக்கூடிய பொழுது வரைக்கும் நன்மைகளை மட்டுமே கொண்டு முடியும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதனால அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்பத்தோட விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கு. ஒரே வரியில சொன்னாக்கா லாபகரமான நாள், உடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள், வரவுகள் வரக்கூடிய நாள், குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம். வியாபாரத்தில் மாற்றம் செய்து புதுசாக யோசிப்பீங்க, அதை திட்டமிடுவீங்க, செயல்படுத்துவீங்க, வியாபாரத்தை பெருக்கி லாபம் பார்ப்பீங்க. மதியத்துக்கு மேலே திடீர்னு செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் கையிருப்பை இறுக்கி பிடிச்சு செலவு பண்ணுங்க. வீண் செலவா வரிய செலவா யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க. மேலும் வண்டி வாகனத்தில் பயணம் செல்லும் போது கவனமாக இருக்கணும். ஒரே வரியில் சொன்னாக்க இந்த நாள் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ஒரு புதுமையான நாளாக உணர்வீங்க.
அரசாங்க வகைகளில் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அரசாங்க வகையில் மட்டும் இல்லைங்க, பல விதங்களில் அனுகூலமும் ஆதாயமும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. நீங்கள் விரும்பியது எல்லாமே இன்னைக்கு உங்கள் கையில் இருக்கும். விரும்பியதை அடையக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படின்னு நம்முடைய சிம்ம ராசிக்கு வரவுகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகத்தின் வழி நடக்கும் ஆண்டவனே துணையென்று வாழும் சிம்மத்திற்கு இந்த நாள் சிறப்பான நாளாக தான் அமையப்போகுது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு கடவுளின் துணையோடு.